இப்போ அங்கே ஒரு 3 தலை தெரியுது. அநேகமாக அந்தோணி அழப்பறை யூடியூப் சேனலுக்கு ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னென்னு போய் பார்ப்போம் பக்கத்தில் போய்.
மசாலா வரும்போது கையில்
ரொம்ப டிப்ரெஷனாக போயிட்டு இருக்கும் ரெண்டு பேரும்.
நான் உனக்கு ஆஞ்சு கொடுத்துட்டு
அப்பா மரியா சொல்லிருக்காங்க.
ஆயில்னா கரெக்டா பர்ஃபெக்டா அந்த தரணும்.
அப்பா மரியா சொல்லிருக்காங்க என்னன்னு சொல்லு.
என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க 3 பேரும்?
வடை சுட்டுக்கிட்டு இருக்கோம்.
வடையா?
இது ஆம வடை, அது உளுந்த வடை, அங்கிட்டு இருக்க பருப்பு வடை.
ஏ சரி சரி, எனக்கு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று 2 பிளேட்டில் வச்சு கொண்டு வாங்க சாப்பிட்றது. எப்படி இருக்கும் டேஸ்ட்டு பார்ப்போம்.
இது இன்னும் வறுக்கல,
இன்னும் வறுக்கலையா?
அப்போ மசாலா வடையை விட்டுட்டியா?
மசாலாவெல்லாம் இருக்கு.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக
தாங்கள் கூறுவது என்னவென்றால்,
மிஸ்டர், நம்மளை எப்படி மிஸ்ஸஸ் சுமித்ரா சொல்ற மாதிரி மிஸ்டர் சுமித்ரா.
அப்படின்னா
எங்களை எல்லாரும் மிஸ்ஸஸ் அந்தோன்னு சொல்லுவாங்கல்ல, என் வீட்டுக்கார பேர் செத்தன்னு சொல்லுவாங்க.
இப்ப இது விட்டுப்பா.
அப்போ உங்களை மட்டும் எதுக்கு உங்க பேர் சொல்றாங்க? நீங்க வந்து மிஸ்டர் சுமித்ரா, நான் மிஸ்ஸஸ் அந்தோணி. எப்படி இருக்கு?
அப்படி சொல்றியோ?
இல்ல சிஸ்டர் சிஸ்டர்
மிஸ்டர் சுமித்ரா அவர்கள் வந்து
அம்மா சிஸ்டர் சுமித்ரா.
ஏறு, இந்த சிஸ்டங்கள்லாம் ஏன் மாற்றி அமைக்கப்படுது தெரியுமா? ஆம்பளைகளை விட பொம்பளைகளுக்கு வந்துக்கிட்டு கொஞ்சம் திறனாற்றலும் அறிவாற்றலும் கொஞ்சம் கூட. அப்போ நீங்க வந்துக்கிட்டு இரு இரு அப்படி இல்லை, நான் சொல்லிக்கிறேன்.
இவங்களை எப்படி இவங்களை அமுக்கலாம்?
இயற்கையாகவே எல்லாமே உங்களுக்கு கூடனால அப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல கூட இருந்தா தான் ஓரளவு ஈக்குவலா ஓடும் அப்படின்றக்காண்டி தான் சட்டத்திட்டங்கள்லாம் ஆம்பளைக்கு பின் பெண் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க.
அதனால
ஆனா அந்த சட்டத்திட்டங்களுக்கு தான் ஃபாலோ ஆகுதோ வந்து ஒவ்வொரு வீட்லயும் போய் பாருங்க, ஆம்பளைக்கு பின் பெண்ணானா இல்லை, பெண்ணுக்கு பின் தான் ஆம்பளை, வீட்டுக்குள்ள ஒண்ணு சட்டம் வேற. இந்த மாதிரி நம்ம சட்டமே பெண்ணுக்கு சப்போர்ட்டா பண்ணினோம் வைங்களேன், இன்னுமே பாவம் ஒவ்வொரு கணவர் மாறும் ஒவ்வொரு புருஷனும். அதனால சட்டத்திட்டங்கள்ல மட்டும் கொஞ்சம் வெளிப்பார்வைக்கு திருப்தி படுறதுக்காண்டி அந்த ஏதாவது ஒரு குடும்ப கார்டோ ஏதோ ஒரு அட்டையை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும்தான் ஆம்பளைகளுக்கு உள்ள நல்ல விஷயம்.
தம்பி, அது முன்ன குடும்பக்கார ஆம்பளை பேர்ல இருந்தது, இப்போ பொம்பளை பேருக்கு தான் குடும்பக்காரு.
இப்போ அதுவும் கிடையாதா? அதுவும் கிடையாதா? ரைட்டு விடுங்க, ரைட்டு அவ்வளோதான்.
ரேஷன் கார்டு என் பேர்ல தான் இருக்கு.
அதையும் உழைச்சிட்டீங்களா?
அதுல வாங்கின அரிசி தான் உழ வச்சிருக்கு இப்போ.
அடா பாவியலா,
அது கூட தெரியல உங்களுக்கு.
அந்த சின்ன
ஆனா இப்ப சொன்னீங்கல்லம்மா, பொம்பளைகளோட ஆம்பளை கொஞ்சம் கம்மின்னு. கரெக்டா இப்ப நீங்களும் நிரூபிச்சிட்டீங்க கம்மின்னு.
இந்த சிஸ்டங்கள் மாறுறது கூட தெரியாத அளவுக்கு எங்களை நீங்க அடிமைத்தனமா வச்சிருக்கீங்க.
ரேஷன் கார்டு யாரு நல்லா அடிமைத்தனமா வச்சிருக்கான்.
நான் வேணுக்குன்னா கொஞ்சம்
ஐயையோ, காலையில 6 மணி ஆயிட்டேன்னு ஆம்பளை எந்திரிச்சு சமைக்கிற வரை நீங்களாம் அடிமை கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க.
அப்ப முடி வெட்ட கொண்டு போங்க.
ஐயையோ ஆம்பளையே, அட கொஞ்சம் சும்மா இருங்க, தலை வலிக்குடா எனக்கு.
சால்கூர்ல பாம்பு போட்டாங்கடா.
ஐயையோ 6 மணி ஆயிட்டேன்னு சொல்லி இவங்க சமையலுக்கு எந்திப்பாங்க. ஏன் ஐயையோ 7 மணி ஆயிட்டுன்னு கூட எந்திரிப்பாங்க. ஆனா ஒவ்வொரு நாள் நைட்டு 12 மணிக்கு ஐயையோ 12 மணி ஆயிட்டே இந்த இடத்துல போய் விட முடியுமா, 1 மணி ஆயிட்டா கடலுக்கு போக முடியுமா, காத்தடிக்குதே என்ன செய்யலாம், அந்த காத்துக்குள்ள எப்படி கடலுக்கு போகலாம். ஒவ்வொரு பனையேறி தொழில் பார்க்குறவங்களும் 12 மணி 1 மணிக்கு சாம கணக்குல பனை ஏறிக்கிட்டு இருக்காங்க.
அது பனையேறது பேசணும், நீங்க அதை எதுக்கு நீங்க பேசுறீங்க?
இரு. அதே மாதிரி ஆயுஷ் வேலை போறவங்க விடித்தர 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வேக வேகமா கிளம்பி போய் டிராபிக் ஜாம்ல மாட்டி இப்படி ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. ஆனா அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு 6 மணிக்கு எந்திரிச்சு நாங்க கரெக்ட் பண்ணலைன்னா சாப்பாடு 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 சாப்பாடுன்னு சொல்லியே ஆம்பளைய பண்ற தியாகத்தை புல்லா அந்த ஒரு சோத்துக்குள்ள வச்சு பிதைச்சிடுறது. சிரிக்காத.
சிந்திக்க.
அந்த 5 மணிக்கு எந்திரிச்சு ஆபீஸ் போறதுக்கு காப்பி கொடுத்தா தான் எந்திரிப்பீங்க, கக்கா வருமா?
அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு சோறு கொடுத்து பழக்கிருவீங்க, சாப்பாடு கொடுத்து பழக்கிருவீங்க, கூட சப்போர்ட் பழக்கிருவீங்க. ஆனா கல்யாணம் முடியுக்கு முன்ன ஒவ்வொரு ஆம்பளையும் ஒவ்வொரு இந்த ரூம் போட்டு வெளியூர்ல போய் வேலை வைக்காங்க அவரு. அவங்க 6 5 மணிக்கு எந்திரிச்சு அவங்க படுற கஷ்டம் தெரியுமா?
பேச்சுலர் பேச்சுலர்.
எல்லாத்தையும் நம்ம ஈஸியா சொல்லுவோம். அதுக்காண்டி பெண்கள் நீங்க கஷ்டப்படலைன்னு சொல்லலை. ஆனா ஒருபோதும் நாங்க படுற கஷ்டத்தை சொல்லி காமிக்க மாட்டோம். நீங்க படுற கஷ்டத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஏன் ஒவ்வொரு நொடியும் சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு எங்களை உங்க கைக்குள்ளேயே வச்சிருக்கீங்க. அவ்வளவுதானே?
கையில கத்தி தான் இருக்கு.
டேய், உன்னை அடிக்கிற தவிர வேற வழியே இல்லடா. என்னடா செய்யணும் இதுக்கு மேல?
ஆமா வாங்கிவோமா.
அப்படின்னா நான் சொல்ற மீனை வெட்டு, நீ வேற மீன் வெட்டிக்கிட்ட.
இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடத்திட்டு சைலண்டா இருந்து புசுக்குன்னு சொல்லிடுறது, நாங்க தான் பாவம், துணி துவைக்கிறோம், சோறு பொங்குறோம், குழம்பு வைக்கிறோம் அப்படின்னு.
ம்.
அதனால சுமித்ரா அசால்ட்டாலாம் சோறு பொங்குற காரணத்தை சொல்லி எங்களை வந்து மட்டப்படுத்தாது.
நாம சோறு மட்டும் தான் பொங்குறோம்.
நான் ஒருபோதும் ஒவ்வொரு ஒரு பொம்பளைய வந்துக்கிட்டு நாங்கள் குறை சொன்னதே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பொம்பளைய உருவானது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்த முகம் தாய், தெரியுதா?
ம்
எங்களால் குறை சொல்ல முடிஞ்சாலும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எங்களோட தெய்வம் அது.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அதுக்கடுத்து எங்களுக்கு தெய்வமா, அதாவது நாங்க, அதாவது எங்களுக்கு உருவாக்கப்பட்ட தெய்வம் தாய், நாங்க உருவாக்கிக்கிட்ட தெய்வம் எங்க ஒய்ஃபு. அப்படின்னு சொல்லும்போது நாங்க அவங்க தெய்வங்களாவே பார்க்க ஆரம்பிச்சனால நீங்க எங்களை வந்துக்கிட்டு அது என்ன சொல்றது, ஒரு சீடர்களாவே நடத்த ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்
ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சுமித்ரா, வீடியோக்காண்டி வெளி பார்வைக்காண்டி 1000 விஷயம் பேசலாம். உண்மையிலேயே பெண்ணுன்ற ஸ்தானம் இருக்கு பத்தியா, அது எப்பவுமே வந்து ஒரு சிறப்பம்சம் கொண்டது.
வெட்டுங்க
புரிஞ்சுக்கிட்டியா?
வெட்டுங்க, இதுக்கு மேல பேசாது, எனக்கு காய்ச்சல் வர மாதிரியே இருக்கு.
காய்ச்சல் வருது இப்ப தெரியுதா? மாமாவோட அவசரப்பட்டு எதுவும் பேசி வாயக்கே விடக்கூடாதுன்னு இப்ப தெரியுதா?
சரி நான் பேச
மாமா எவ்வளவு பெரிய ஆள்ன்றது இப்ப தெரியுதா?
பென்சிலுங்க தெரியும், அப்பதான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு.
நீயா நானாக்குலாம் என்னை கூப்பிட்டானே இவன், சிறப்பு பரிசே நான் தான்.
மீன் கூட அப்பா இந்த மீன் விட்டுப்பா, அப்பளம் பிடிச்சி.
என்னைய கூப்பிட்டா வைங்களேன், அந்த வாரம் பூரா ட்ரெண்டிங் நான் தான்.
உன்னை எதுக்கு
பூமியா
உங்களை பத்தி புகழ்ந்து தள்ளிடுவேன். அப்படி
அத்தாடி அவ்வளவா புகழ்வ?
ரொம்ப கோபிநாத் சாரே ஓடிடுவாப்புல. அவரு இப்படி ஒரு மனுஷனாடா, யாரு அந்த தெய்வத்தை நானே பார்க்கணும் போல இருக்குங்கிற மாதிரியா இருக்கு.
என் தெய்வத்துக்கே மாறி வேஷமா.
ஓடிடுவாப்புல.
அம்மா எனக்கு உண்மையாவே காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. ஏதாவது எனக்கு ஒரு பேரசிட்டமால் மாத்திரை வாங்கி தரீங்களா?
எப்பா இப்போ முடி வெட்ட கூட்டு போமா?
ம். அடே நீ காலையில இருந்து இந்த ஓட்டர் ஐடியா சொல்லு தெரியுமா?
எப்ப
எப்பா முடிவெட்ட கூட்டு போப்பா, எப்பா முடிவெட்டானா உனக்கு முடி வெட்டுறதுலாம் ஐடியா கிடையாது.
எம்மா இன்னும் 3 நாள் திருவிழாமா, ஏதோ வாங்கணும்னா.
உன் சொண்டு சாயடி போய் எதையோ தேட ஆரம்பிச்சிச்சு, அவ்வளவுதான்.
ஆமா
பொம்மை வாங்கணும்.
ஆமா, சாயல்குடியில ஏதோ வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டாப்ல. அப்போ எதுக்கு கூப்பிட்டாலும் நம்மளை கூப்பிட்டு போக மாட்டாங்க. முடி வெட்டணும்னு சொன்னா போயிடலாம். உன்னை பெத்தபடி உண்டக்கண்ணு.
இவன் சொல்றான்னு சொல்லிட்டு நான் அது தெரியாம நானும்
என்னது
முடி வெட்ட
முடியல அந்த அளவு இல்லை, நான் வெட்டி விடுறேன் முடி.
நீ வெட்டி விட்டா சொட்டையே போட்டு விட்டுருவேன்.
ஆமா, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? அப்புறம் பொடியே வேணும்னு சொன்னேன்ல, பொடி.
என்னது?
என்னது அடுப்படிக்கலையா மாமா?
ம்.
நம்ம வீட்டுக்குள்ள தானே
பொடி வேணுமா?
பொடி பொடி.
அப்பெல்லாம் பிடிச்சி இந்த மீனுக்கு வாயில இருந்து பிளட்டா ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்பா?
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
என்ன பொடி வேணும் சுமி? சுமி
ம்
என்ன சுமி,
என்ன
எவ்வளவு மீன் போதுமா என்ன? வெட்டிக்கிட்டே இருக்கேன் நான் பாட்டுல. எல்லா மீனுமே வெட்ட.
சரி, வெட்டுக்கூலி எவ்வளோ சொல்லுங்கள், கொடுத்துருவோம்.
நான் கட்டா
ம்.
வெட்டி தாங்க மாமா, மொத்தமா
எங்க இருக்கு கட்டா?
என்னது
இங்க இருக்கு.
வெட்டி
வெட்டி தாங்க. பொரிக்கிறத பொரிப்போம், மிச்சத்தை எடுத்து வச்சு சாயந்தரம் ஒரு பொரிப்போம்.
குட்டி கட்டா அங்க இருக்கு.
நவல்றா.
பா உலகத்திலே ஒரு மீன் பா, உலகத்திலே ஒரு மீனை மட்டும் நான் பார்த்ததே இல்லை. அது மாசு மீன் தான்.
எனக்கு மீன் ஆம்லேட் சாப்பிடணும் போல இருக்குது. சாயங்காலம் போட்டு சாப்பிடுமா?
மீன் தா மயில்.
உண்டு அண்டே.